அதானப்பா, வாக்கர் வச்சு நடக்க நடக்க நடக்க, ஏன்னா இதுக்கு இது இவ்வளோ நாளா அவர் கால் இல்லாத இருக்கிறார்ல, அவருக்கு இது என்னன்னே தெரியாது.
ஆமா, வாக்கர் இது
இப்போ இப்போ இது ரெண்டுமே நம்ம இப்படி எடுத்து வைக்கிற மாதிரி கரெக்டாக இப்படி எடுத்து எடுத்து வைக்கலாம்.
முதல்ல எழுந்து கொஞ்ச நேரம் நிக்க வைக்கணும். நிக்க வைக்கணும். நின்னதுக்கு அப்புறம் நடக்கும்.
கால் வலி.
செங்கை சிவம் சிவம் ஃபவுண்டேஷன் மூலியமா வந்து ஒவ்வொருத்தருக்கும் வந்து கால் வந்து இந்த செயற்கை கால் வந்து பொருத்துவாங்க. இந்த ஆண்டு வந்து சர்க்கரை வியாதினால இவங்க காலை வந்து இழந்துட்டாங்க.
பாத்துக்கோங்க.
இவங்களுக்கு வந்து சிவம் ஃபவுண்டேஷன் மூலியமா செங்கை சிவம் ஐயாவோட மனைவி வந்து இதை ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க. வருடந்தோறும் வந்து நிறைய பேருக்கு வந்து இவங்க இந்த மாதிரி செயற்கை கால் வந்து பொருத்துறாங்க. இன்னும் யாருக்காவது வேணும்னாலும் நீங்க வந்து Sen Hospital அணுகுனீங்கன்னா, அங்க மனு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கும் இந்த மாதிரி செயற்கையான கால் வந்து உங்களுக்கு பொருத்துவாங்க.